ஆத்தா, கல்யாண நாளைக்கு மச்சான் உனக்கு என்ன வாங்கி கொடுத்தான்?
சேலை எடுத்து கொடுத்தாங்கண்ணா.
அப்படியா ஆத்தா, ரொம்ப சந்தோஷம் ஆத்தா. டேய் மச்சான், ஊரு ஊருன்னு ஊரு பயலுங்க பிரச்சனையா அலையாம அப்பப்ப கட்டினவளையும் புள்ளையும் கவனிச்சுக்கடா. மச்சான், முருகேச மச்சான், அந்த மெட்ராஸ்காரனுங்க நம்ம ஊர் வயலுக்குள்ள பூமி பூஜை போட்டு ஃபேக்டரி வேலையை ஆரம்பிச்சுட்டானுங்க.
என்ன மச்சான் சொல்ற?
ஆமா மச்சான், நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீயே வந்து பாரேன்.
சோமண்ண, மெட்ராஸ்காரங்க வீட்டுக்கு வந்தப்போ நல்லபடியா தானே பேசிட்டு போனாங்க. என்னென்ன நடந்துச்சு? மனசுக்குள்ள ஒரே பயமா இருக்குண்ணே.
மெட்ராஸ்காரவங்க நல்லவங்களா தெரியல. கோபத்துல வேற மச்சான் நல்லா அடிச்சிட்டாரு. கரை வச்சு ஏதாவது பண்ணுவானுங்க. மச்சானை தனியெல்லாம் அனுப்ப வேண்டாம், பாத்துக்க. தாய் ராசி, ஆ எங்க மச்சானை காணோம்?
அந்த மெட்ராஸ்காரங்க அவங்கள நேர்ல பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னு ஃபோன் பண்ணாங்க.
அப்படியா?
அவங்களையும் கோயிலுக்கு வாங்கன்னு சொன்னாரு. அவங்க கூட கார்ல இந்த பக்கம்தான் போனாரு.
போய் எவ்வளோ நேரம் இருக்கும்?
ஒரு மணி நேரம் இருக்கும்ண்ணே.
ஆத்தா, நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துட்டு வரேன்.
சோமண்ண, இன்னைக்கு எங்க கல்யாண நாள், மறந்துட்டீங்களா என்ன? அவரை கூட்டிட்டு வாங்க, அர்ச்சனை பண்ணணும். அப்படியே போயிடாதீங்கண்ணே. இன்னைக்கு சாப்பாடு நம்ம வீட்டுல தான்.
ஏய் ஏய் நில்றா, சொன்னபடியா மச்சானை கொன்னுட்டீங்களேடா. உங்களை நான் கொல்லாம விட மாட்டேன்டா.
டேய் மச்சான், எந்திரா டேய், டேய் எந்திரா.
அண்ணா எழுந்திரீண்ணா.
டேய் சிதம்பரம்.
சோமண்ணே,
தங்கச்சி, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உன்னை இந்த கோலத்திலேயே பார்க்கணும்.
என் தலையில எழுதி வச்சது அப்படி, என்ன பண்ண முடியும்? நீங்க எப்படின்னு இருக்கீங்க?
இருக்கம்மா, நல்லா இருக்கேன்.
பாருங்க, வந்தவங்கள வாசலே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். வாங்க அண்ணே, உள்ள வாங்க வாங்க
வாங்க வாங்க.
வாங்க, உக்காருங்க அண்ணே. நீங்களும் உட்காருங்க.
ஆ சரி.
ஐயா, அண்ணனை கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிலாம் எதுக்குமா? சோமுகிட்ட உங்களை பத்தி சொன்னதும் அப்படியே கலங்கி போயிட்டாரு. அண்ணன் தங்கச்சின்னா இப்படித்தான் இருக்கணும். ஒரு தாய் வயிற்றுல பிறக்கலினாலும் இவ்வளோ பாசமா இருக்கீங்க. உங்களுக்குள்ள எப்படிமா பிரிவு வந்துச்சு?
அதெல்லாம் ஒரு வார்த்தையில சொல்ற விஷயம் இல்லைங்க. அண்ணனை பார்த்ததும் நான் பட்ட கஷ்டமெல்லாம் பஞ்சா பறந்து போன மாதிரி இருக்கு. என் மனசுல புது பலம் வந்துருச்சு. அண்ணே, பாப்பாத்தி அத்தாச்சி எப்படி இருக்காங்க?
ஆ, அவ இறந்து பல வருஷம் ஆயிடுச்சுமா.
அத்தாச்சி இறந்துட்டாங்களா?
ஆ,
எப்படி என்ன, நல்ல திடமா தானே இருந்தாங்க.
திடமாதாம்மா இருந்தா. முருகேசன் இறந்து நீ ஊரை விட்டு போனதுக்கப்புறம் மூணு வருஷம் நல்லாதாம்மா இருந்தா. திடீர்னு ஆளு உடைஞ்சு போயிட்டாமா. டாக்டர் புத்துநோய் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. மருந்து மாத்திரைன்னு கொஞ்ச நாள் போச்சுமா. ஒரு ராத்திரி என்னையும் குழந்தைகளையும் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு சந்தோஷமா சிரிச்சு பேசினா. சந்தோஷமாவே குழந்தைகளை கட்டி பிடிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டாமா. விடிஞ்சு எந்திரிக்கவே இல்லம்மா. என்னை ஏமாத்திட்டு போயிட்டா.
என்ன கொடுமை என்ன இது? ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை விட்டுட்டு இப்படியா அத்தாச்சி செத்து போகும்? இதெல்லாம் நினைக்கும் போது தானே கும்பிடுற சாமி மேலேயே வெறுப்பு வருது.
தங்கச்சி, சாமி மேல ஏமா குத்தம் சொல்லணும்? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். புண்ணியவதி போய் சேர்ந்துட்டா.
உண்மைதான் சோமு. நானும் என் பொண்ணு மகதி பறி கொடுத்துட்டு பைத்தியக்காரத்தனமா சாமி திட்டிக்கிட்டே இருந்தேன்.
சாவுங்கிற ஈடுகட்ட முடியாத இழப்ப எல்லாரும் அனுபவிச்சு தானே ஆகணும்.
உனக்கு வந்த இழப்பு ரொம்ப கொடுமையானது தங்கச்சி. முருகேசனை என்னைக்கு நினைச்சாலும் மனசு அப்படியே ரணமாயிடும். முருகேசன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இருக்கவே எனக்கு பிடிக்கல. என் சம்சாரமும் அற்ப ஆயுசுல செத்துட்டா. அதுக்கப்புறம் மனசு விட்டு போச்சுமா. அவளுக்கு காரியத்தை பண்ண கையோட நான் சென்னைக்கு புறப்பட்டு வந்துட்டேன். இங்க வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் விளையாட்டா ஓடி போச்சு.
அண்ணே, குழந்தைங்க நல்லா வளர்ந்துருப்பாங்களே.
ஆ ஆமாம்மா. மூத்தவ மலர்விழி, அவ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறா. சின்னவ கயல்விழி, இப்போதான் காலேஜில் சேர்த்து விட்டுருக்கேன்.
நான் ஊரை விட்டு போகும்போது மலர் கை குழந்தை இல்லையா அண்ணே?
என்னம்மா நீ, அவ காது குத்துக்கு அத்தைக்காரி நீ தான் தங்கமாக செஞ்சு போட்டிய, மறந்துட்டியா?
அவர் போனதும் எனக்கு எல்லா சந்தோஷமும் மறந்துதானே போச்சு. ஆ பாருங்க, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி கூட கொடுக்காம பேசிக்கிட்டே இருக்கேன். இருங்க இருங்க, இது வந்துடுறேன்.
சோமு, என்னாச்சு?
முருகேசனும் ராஜேஸ்வரியும் ஊர்ல எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா தண்டபாணி? அந்த ஊரையே கட்டி ஆண்ட மனுஷன் அவன். ராஜேஸ்வரி பாசத்தை கொட்டி அத்தனை ஜனங்களையும் அடிமையாக்கி வச்சிருந்தா. அவ வீட்டை தாண்டி யாரும் பசி பட்டினின்னு போயிட முடியாது. யாரு எப்ப போனாலும் இந்த அன்னலட்சுமி கையால சோறு கிடைக்கும். அவ வீட்டு அடுப்பு அணைஞ்சு நான் பார்த்ததே இல்லை தண்டபாணி. உனக்கு தெரியாதுல்ல, எங்க ஊருக்கு கம்பெனி கட்டுறேன்னு ஒரு பணக்கார படுபாவி வந்தான். அவன் தான் முருகேசனை கொலை பண்ணிட்டான். என் தங்கச்சி பூவையும் பொட்டையும் பறிச்சு அவன் மட்டும் என் கண்ணுல பட்டான், அவனை வெட்டி கூறு போட்டுருவேன்.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல சோமு.
உனக்கு என்ன தெரியும்? நீ என்ன சொல்லுவ? முருகேசன் போனதும் அவனோடையே எல்லாமே போயிடுச்சு. லட்சுமிகரமா இருந்த ராஜேஸ்வரி முகத்தை விதவ கோலத்துல பார்க்க மனசுல சக்தி இல்லாம நான் ஒதுங்கிட்டேன்.
சரி சோமு, பழசியே நம்ம பேசிக்கிட்டு இருந்தா அதுல என்ன ஆக போகுது? அடுத்து ஆக வேண்டியது பார்ப்போம்.
ம்.
சோமண்ணே, நீங்களா? அண்ணே, அடையாளமே தெரியலண்ணே.
டேய் மணிகண்டா, ஏண்டா நீ மட்டும் என்னடா தலையில வழுக்க விழுந்து கடா மீசையோட நீயும் அடையாளம் தெரியாம தான்டா இருக்க. ஆமா, நீ இங்கதான் இருக்கியா?
அக்கா விட்டுட்டு நான் எங்கேண்ணே போவேன்?
நீயாவது தங்கச்சி கூட இருக்கிய, அதுவே ஆறுதலா இருக்குடா. தண்டபாணி, கல்யாணம் முடிஞ்சு ராஜேஸ்வரி எங்க ஊருக்கு வந்தப்ப அழுதுகிட்டே பின்னாடியே ஓடி வந்த பையன் இவன்.
ஓ ஆ
இவன் எப்படி போவான்?
என்னண்ணே தம்பியை கிண்டல் பண்ற பழக்கத்தை இன்னும் விடலையா?
எப்படிமா முடியும்? அப்போ இவன் தானே எங்க பொழுதுபோக்கே. உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம கதிர் பிறந்த நாளைக்கு துணி எடுக்க டவுனுக்கு போனோம்ல, அப்ப நாலஞ்சு ரவுடி பசங்களோட தகராறு வந்துச்சுல, நானும் முருகேசனும் அருவாளை எடுத்துக்கிட்டு அவனோட துரத்துனோம்ல, அதை பார்த்து பயந்து டவுசர் நினைச்சுக்கிட்ட பையன்ல இவன்.
ம். ஆ ஆ.
அதுக்கப்புறம் விளையாட்டு கூட வாடா பயலைன்னா என் பக்கத்திலே வரமாட்டான்.
அக்கா, நீ இப்படி மனசு விட்டு சிரிச்சு பார்த்து ரொம்ப வருஷமாச்சுக்கா. அண்ணே, நீ என்ன நல்லா கிண்டல் பண்ணுன.
ஆ
அக்கா சிரிச்சுக்கிட்டே இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கணே.
தம்பி, நீ கொஞ்சம் சும்மாரு. நான் சிரிக்கிற நிலைமையிலையா இருக்கிறேன்?
ஆ தங்கச்சி, கதிரை மறந்துட்ட மாதிரி. மாப்பிள்ளை எங்க?
வெளியில போயிருக்காண்ணே.
ஆ
நீங்க வர்ற நேரம் தெரிஞ்சிருந்தா அவனை வீட்டிலே இருக்க சொல்லியிருப்பேன்.
சோமு, நீ இருந்து உன் மாப்பிள்ளை பார்த்துட்டே வா.
ஆ
போகும்போது வீட்டுக்கு வந்துட்டு போ. என் பொண்டாட்டி மலரையும் கயல்வெளியும் கூட்டிட்டு வர சொன்ன, சோமு அண்ணன் கூட்டிகிட்டே வரலன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா. நீ போகும்போது வந்து சமாதானப்படுத்திட்டு போ, சரியா?
ஆ ஆ கண்டிப்பாக வர்றேன், கண்டிப்பாக வர்றேன்.
நான் வர்றேன் அம்மா.
ஆ
அப்ப நான் கிளம்புறேம்மா.
ஆ
சமோசா போட்ட காசை நான் வசூல் பண்ணணும். ஒரு நாள் நின்னாலும் அந்த பணம் திரும்பி வராது. நான் வரேம்மா.
ஆ நல்லதுங்க.
ஆ ஆ ஆ
ஆ வர்றேன்.
வாங்க போ, வாங்க.
ஆ தங்கச்சி, மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணியா இல்லையா? என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு?
என்னம்மா முகமே வாடி போச்சு?
எனக்கு விடிவு காலமே இல்லைன்னு. செத்து சுடுகாடு போற வரைக்கும் போராட்டம் தான் போல இருக்கு.
என்னம்மா சொல்ற?
ஒரு படுபாவி என் பிள்ளைய ஏமாத்தி எனக்கு தெரியாமலே கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். என் பிள்ளைய விலைக்கு வாங்கிட்டான்னு அந்த பாவி யாருன்னு கேட்டா உங்க ரத்தம் கொதிச்சு போயிடும்னு.
யாருமா அவன்?
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் புருஷனை கொன்னானே அந்த கொலைகார சிதம்பரம் தானே.
ராஜேஸ்வரி,
இந்த அநியாயத்தை சொல்லத்தானே உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னேன். நம்ம கதிர அந்த சிதம்பரம் பொண்ணு தேவி.
அந்த கொலகார பாவி எங்க இருக்கான்னு சொல்லுமா. அவன் தலைய வெட்டி உன் காலடியில கொண்டாந்து போடுறேன்.
அவ செஞ்ச கொடுமைய நாமளும் செய்ய வேண்டான்னு. அதை செய்யறதா இருந்தா என் புள்ள கையிலேயே கத்திய கொடுத்து அவன் தலையை கொண்டு வாடான்னு சொல்லியிருப்பேன்.
அப்போ அவனோட சம்பந்தி உறவு கொண்டாடி அவன் மகளோட வாழ வைக்க போறியா?
இல்லன்னு அவன் பொண்ண தலைமுழுக சொல்லிட்டேன். வாழ்க்கை இழந்து அவன் பொண்ணு காலம்புற கதறணும். அதை பார்த்து பார்த்து அந்த சிதம்பரம் அணுவணுவா துடிக்கணும். அதுதான் அந்த பாவி சிதம்பரத்துக்கு நான் தரேன்னு நினைக்கிற தண்டனை. என் பிள்ளைய ஏமாத்தி அவன் பொண்ணுக்கு கட்டி வச்சதும் இல்லாம என் புள்ள பேர்ல சொத்து வேற எழுதி வச்சிருக்கான் அந்த பாவி. செஞ்ச பாவத்துக்கு பணத்தை கொடுத்தா பரிகாரம் ஆயிடும்னு நினைக்கிறான். இப்ப அவன் தம்பியை விட்டு என் புள்ளைய கொன்னுடுவேன்னு மிரட்டுறான். இவ்வளவு செஞ்ச அவனை இனிமே ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா வாழ விட மாட்டேன். இப்ப என் பிள்ளைக்கு உடனடியா நான் அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்.
அந்த குடும்பத்தை கூண்டோட அழிச்சிட்டு வந்துடுறமா. அதுக்கப்புறம் உன் பிள்ளைக்கு சந்தோஷமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணு. இதுதான் என் முருகேசனுக்கு, அவனுடைய ஆத்மாவுக்கு நான் செய்யற சாந்தி.
இல்லன்னு அந்த ஆள் ஒரேடியா சாகக்கூடாது. தினம் தினம் அவன் பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு அவன் துடி துடிச்சு சாகணும். அதுக்கு கதிரோட கல்யாணம் தான் ஒரே வழி.
அண்ணே, உங்க பொண்ணு மலர் விழிய என் பிள்ளைக்கு தரீங்களா?
என்னம்மா இப்படி கேட்டுட்ட? என் ஒரு பொண்ணை மட்டும் இல்லம்மா, என் ரெண்டு பொண்ணையுமே உன் பிள்ளைக்கு தரவா தரேன். இப்ப வந்து கூட்டிட்டு வந்துடு.
முதல்ல உங்க பொண்ணுங்க கிட்ட கதிரை கட்டிக்க சம்மதமான்னு ஒரு வார்த்தை கேளுங்க அண்ணே. என்ன இருந்தாலும் ரெண்டாம் தாரங்கிற பேச்சு வருமே.
எவம்மா பேசுவான்? நான் பெத்த பொண்ணு என் பேச்சுக்கு மறு வார்த்தை பேச மாட்டாங்க தெரியுமா?
அப்படியே இருந்தாலும் உங்க பொண்ணுங்க கிட்ட கதிரை காட்டி பிடிச்சிருக்கான்னு கேளுங்க அண்ணே.
<laughs> முருகேசன் புள்ள ராஜா மாதிரி இருப்பான்னு எனக்கு தெரியாதா? நான் சொல்ல மாட்டேனா?
இல்லண்ணே, வாழப்போற பொண்ணோட சம்மதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அண்ணே. இஷ்டம் இல்லாம கட்டி வச்சு ஒரு பொண்ணோட பாவத்தை கொட்டிக்க கூடாது. முதல்ல நடந்தது எல்லாத்தையும் உங்க பொண்ணுகிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவ கதிரை பாக்கட்டும். பிடிச்சிருந்தா உடனே கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
ம், அவ்வளவுதானம்மா. நீ கதிரை கூட்டிட்டு முதல்ல என் வீட்டுக்கு வா. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கட்டும். அங்கேயே பேசி கல்யாண தேதியை முடிவு பண்ணிடலாம்.
உங்க வீட்டுல வேண்டாண்ணே. இப்போதைக்கு இந்த ஏற்பாடு கதிருக்கு தெரிய வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். உங்க நண்பர் தண்டபாணி வீட்டுல வச்சு இவங்களை சந்திக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ
இந்த விஷயம் நம்ம மூணு பேரு உங்க பொண்ணை தவிர வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சரி, உடனே செஞ்சிருவோம் தங்கச்சி. நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். தம்பி, நீ என்னப்பா சொல்ற?
ஆ அண்ணே, அக்காவை தாண்டி நான் என்னன்னே சொல்ல போறேன்?
தம்பி, நான் சொல்ற வரைக்கும் இந்த ஏற்பாடு கதிருக்கு தெரியவே கூடாது.
சொல்லிட்டேன்லக்கா, நான் மூச்சே விடலை.
ம்,
அக்கா, மாப்பிள்ள வந்துட்டேன்.
ஆ மாப்பிள, என் முருகேசன் ரத்தமே, எப்படா இருக்க?
நல்லா இருக்கேன்.
என்னடா என்ன தெரியலையா? சோமு மாமா உன்னை தோல்லையே சுமந்துக்கிட்டு திரிவேனே, அந்த சோமு மாமாடா.
உன் பின்னாடி இருக்கான் மச்சான், உன் பின்னாடி இருக்கான், உன் பின்னாடி இருக்கான், அங்கதான் இருக்கான், அங்கதான் இருக்கான்.
மாப்பிள்ளை எங்க?
புடி புடி புடி.
அங்க அங்கயா இங்கயா
என்கிட்ட வந்துட்டான், என்கிட்ட வந்துட்டான். வா மச்சான், இங்க வா, இங்க வா,
இங்கயா இங்க
அந்த பக்கம் ஓடியா.
இங்க. ஓடியா ஓடியா ஓடியா.
என்ன போ மச்சான், நீ அழுவுனி ஆட்டம் ஆடுற. மருமான வாங்க மருமான.
மாமா விழுந்துட்டாரு.
டேய், என்னடா நீ புலிடா அவன், இவனை உன்னால பிடிக்க முடியுமா?
மாப்பிள
கதிரு கதிரு, அப்பா இங்க
மாப்பிள,
இந்த பக்கம்டா.
இருக்கேன்டா. ஒடியா ஒடியா ஒடியா, அப்பா அப்படி பார்க்கலாம்.
ஆ வா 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 வா.
மியாவ் மியாவ் மாப்பிள.
அப்பா அப்புறா, அப்பா அப்புறா.
ஆமா மாமா, நீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கேன். உன்னை பார்த்துட்டேன்ல, முருகேசனுக்காக என்ன செய்யணும்னு நினைச்சனோ அதை நான் செஞ்சிருவேன்.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனா இருந்தபோது பார்த்தது. அதான் உங்களை சட்டுன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல.
எனக்கு தான் ஒன்றும் புரியல. நல்ல கம்பீரமா வளர்ந்து நிக்கிறியே. முருகேசன்ட்ட இருந்து அதே கம்பீரம். தங்கச்சி ஒரு நிமிஷம் இப்படி வா வா. இப்படி ஒரு பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என் பொண்ணுக்கு பிடிக்குமான்னு கேட்கிறேன். தபாரு, வடை பாயாசத்தோட விருந்து சமைச்சு வையே, சம்மந்தியா இருந்து விருந்து சாப்பிட்டு போறேன். ஆ மாப்பிள.